இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கை எத்தனை வருஷம்? மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் வாழ்வோமா? அவ்வளோதான், அதுக்கு மேலே இல்லை. ஆனால் சின்ன பிள்ளைங்களுக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் நிறைய வருஷங்கள் இருக்கலாம். 50-60 வருஷங்கள் ஓடலாம், 70 வருஷம் போகலாம். ஆனால் இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில் தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களை செஞ்சு நம்முடைய குடும்பத்துக்கு ஏன் ஒரு சாபத்தை நம்ம சேர்த்து வைக்கணும் இல்லையா? நம்முடைய குடும்பத்தில் நம்ம உள்ளத்துக்குள்ளே கூடாரத்துக்குள்ளே ஒளிச்சு வைக்கிறதுனால யாருக்கு மட்டும் சாபம் இல்லை, ஆகானுக்கு மட்டும் சாபம் இல்லை, ஆகான் மட்டும் சுட்டரிக்கப்படலை, அவனோடு சேர்ந்து அவன் பிள்ளைகள், மனைவி எல்லாரும் சுட்டரிக்கப்பட்டாங்க.
உம் மண்டை தேவனே நான் சேரட்டும். சிலுவை சுமந்து நடப்பினும் என் நாவல் என்றுமே உம் மண்டை தேவனே, உம் மண்டை தேவனே நான் சேர்வதே. தாசன் யாக்கோபை போல் ராக்காலத்தில் தீக்கற்ற கல்லின் மேல் தூங்குகையில் எந்தன் கனாவிலே உம் மண்டை தேவனே, உம் மண்டை தேவனே இருப்பேனே.
நீரென்னை நடத்தும் பாதையெல்லாம் விண் எட்டும் ஏணி போ வீளங்குமா. தூதரழை பாரே உம் மந்தை தேவனே, உம் மந்தை தேவனே நான் சேரவே. வீலித்து உம்மையே நான் துதிப்பேன். என் தூய கல்லை உம் வீடாக்குவே. என் துன்பத்தாளுமே உம் மந்தை தேவனே, உம் மந்தை தேவனே நான் சேர்வேனே.
உன் பிரயாசத்தை நான் அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி உனக்கு நான் இந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். ஒருவனும் கிரியை செய்ய முடியாத ராக்காலமும் வருது.
அதனால நம்ம இப்பவே பிரயாசப்படணும். இப்பவே ஆண்டவருக்காக ஏதோ ஒரு காரியத்தை செய்ய செய்ய அதற்குரிய பலனை கர்த்தர் கொடுப்பார். இம்மையில மாத்திரமல்ல, இந்த உலகத்திலும் ஆசீர்வாதம் உண்டு, மறுமையிலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவர் வரும் பொழுது, ராஜாவாக வரும் பொழுது அவரோடு கூட நம்ம ஆளுகை செய்யும்படி நமக்குரிய பலன் அவரோடு கூட வரும். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, கடந்த 1000 நாட்களாக கர்த்தருடைய கிருபையினால இந்த தெய்வீக பணியை செய்வதற்கு ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என்னையும் இந்த ஊழியத்துல இணைத்ததற்காக, எனக்கும் ஒரு பங்கு கொடுத்ததற்காக நான் ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களுக்கு பிரயோஜனமாக மாற்றியது கர்த்தருடைய கிருபை மாத்திரமே. இன்றைக்கு வரைக்கும் இந்த ஊழியத்தை செய்வதற்கு கர்த்தர் ஒருவர் தான் பலனையும் கொடுத்து, சுகத்தையும் கொடுத்து, கிருபையும் கொடுத்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எத்தனையோ போராட்டங்கள், இழப்புகள், பிரச்சனைகள் வந்தாலும் அவர் எங்களை தாங்கி நடத்தி வருகிறார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு இடங்களுக்கும் போகும் பொழுது உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த செய்திகள் ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்று அறிகிறது எங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிறது. தொடர்ந்து நாங்க ஓட, உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க, கர்த்தருக்கு பிரயோஜனமான ஒரு பாத்திரமா இருக்கும்படி நீங்கள் ஒவ்வொருவரும் ஜெபிக்கும்படி அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.